தியாகத்தின் திருவுருவமாய் திகழ்ந்து கொண்டிருக்கிற தலைவர் இதோ தலைவர் டாக்டர் திருமாவளவன் வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
சைடுல நிறுத்த
டூ வீலர்ஸ் ஒண்ணு கூட இங்க நிக்க கூடாது, எல்லாம் முன்னாடி போகணும், முன்னாடி போகணும், மக்களுக்கும் முன்னாடி போகணும். அந்த பக்கம் போயிட்டு நில்லுங்க நீங்க எல்லாம். டூ வீலர்ஸ் டூ வீலர்ஸ் போங்க தம்பி, ஒத்துழைப்பு கொடுங்க.
முன்னாடி போலாம்.
இருப்பா வெளிச்சண்டி நில்லுப்பா, அந்த டூ வீலர்ஸ் எல்லாம் போட்டோம். போங்க போங்க, டூ வீலர்ஸ் அனுப்புங்க தம்பி.
போங்க, வெளிச்சட்டி போங்க. நீங்க அவங்க வந்துட்டே இருப்பாங்க.
நைன்டீன் ஃபார்ட்டி எயிட் போ தம்பி, போ.
தம்பி தம்பி நிறுத்துங்கப்பா, கொஞ்சம் நிறுத்துங்கப்பா, தயவு செய்து நிறுத்துங்க.
இருப்பா, வெளிச்சண்டி வெளிச்சம் நிறுத்துப்பா.
டூ வீலர் நிறுத்துப்பா, டூ வீலர் நிறுத்துங்க. வெளிச்சட்டி போங்க, நீங்க முன்னாடி போங்க. டூ வீலர் நிறுத்துங்க, ஓரமா நிறுத்துங்க. வெளிச்சட்டி போங்க. அங்க போய் டூ வீலர் நின்னா மக்களை எப்படி பார்க்க முடியும்?
டூ வீலர்ஸ் எல்லாம் போங்க போங்க தம்பி. மக்களுக்கு இடையூறு இல்லாம மக்களை தலைவர் சந்திக்கக்கூடிய வகையிலே ஒத்துழைப்பு. இதோ தலைவர் டாக்டர் திருமாவளவன் அவர்கள் வந்து விட்டார். உங்களை தேடி உங்களை நாடி,
மூவ் பண்ண வெளிச்சம்.
உங்களை தேடி உங்களை நாடி இதோ தலைவர் டாக்டர் திருமாவளவன் அவர்கள் வந்து விட்டார். தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து விட்டார். உங்களை தேடி உங்களை நாடி. இந்த பொன்னான வாக்குகளை, மணியான வாக்குகளை பானை சின்னத்திற்கு வாக்களிக்க கோரி இதோ தலைவர் டாக்டர் திருமாவளவன் வந்து விட்டார். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், ஜனநாயகத்தின் சின்னம், நமது சின்னம், தலைவர் இறைசுத்தவேலின் சின்னம், திமுக தலைவர் மு க ஸ்டாலின் ஆதரவு சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். ஆ, அப்படியே நிறுத்துவா, நிறுத்துவா, நிறுத்துவா.
இன்னும் இன்னும் கொஞ்சம் வெளிச்சம், இன்னும் கொஞ்சம் முன்னால போங்க, இன்னும் கொஞ்சம் நகருங்க. அப்படி அப்படியே நீ இந்த வண்டி அம்மா நகர்த்துறா? ஃபாதர் வராரா? நாலு மணி நேரம் லேட் இருக்கும். ஆறு மணிக்கு பரங்கிப்பேட்டை போகணும். அப்புறம் வந்து ஃபாதர் கூட அப்புறம் நைட்ல பாத்துக்கலாம். நைட்ல பார்க்கலாம். இல்ல பதினெட்டாம் தேதி ஃப்ரீயா இருக்கு வந்து பாக்கலாம். அப்புறம் வந்து கூட பாக்குறேன். ஷெட்யூல் இப்ப வந்து இப்ப வந்து பதினெட்டாவது இடம் வந்திருக்கணும், பன்னெண்டாவது இடத்துல தான் இருக்கணும். நமது சின்னம், நமது சின்னம். ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
பெரியப்பட்ட மக்களின் சின்னம், பெரியப்பட்ட மக்களின் சின்னம், சிறுபான்மை சமூகத்தினரின் பாதுகாப்பு சின்னம், கிறிஸ்தவ பெருங்குடி மக்களின் சின்னம், இஸ்லாமிய பெருங்குடி மக்களின் சின்னம், பாசிச பாஜக அரசை விரட்டும் சின்னம், நரேந்திர மோடியை வீட்டுக்கு அனுப்பும் சின்னம், இந்தியா கூட்டணியின் சின்னம், ராகுல் காந்தியின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், தமிழக முதல்வர் தளபதியின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், அண்ணன் எம் ஆர் கே அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம், விடுதலை சிறுத்தைகளின் சின்னம். அன்பார்ந்த தோழர்களே, ஒரு நிமிடம். அன்பு செல்வம், கொஞ்சம் இருங்க தம்பி, இருங்க இருங்க தம்பி, இருங்க. ஒரு ஒரு ஆளா ஒரு ஸ்டூல்ல மூணு பேர் எப்படி நிக்க முடியும்? அப்படியே அப்படியே கையில கொடுங்க, நான் அப்படியே போட்டுக்கிறேன். நான் நான் போட்டேன். ஊராட்சி மன்ற தலைவர் அர்ஜுன், அர்ஜுன் அவர்களுக்கு நன்றி. ஆ, உன் பேர் என்ன? தமிழ் முதல்வன், தமிழ் முதல்வன் உங்கள் சுட்டி வாழ்த்துகிறோம். தமிழ் முதல்வன், தமிழ் முதல்வனின் சின்னம், தமிழ் முதல்வனின் சின்னம், நமது சின்னம், தலைவரின் சின்னம், திமுக ஆதரவு பெற்ற சின்னம், நமது சின்னம். சசி, சசி, உங்க பேர் என்ன? நான் ரமேஷ்நாதன் சார்பாக வனிதா. நன்றி.
ரைட் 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 ஒரு நிமிஷம். ரைட்மா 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 இறங்குமா இறங்கு. அழகிய ஆண் குழந்தைக்கு கனி அமுதன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். கனி அமுதன்,
ஆனா எனக்கு பேர் நீங்க தான் வச்சீங்க. இளையமுது.
இசை அமுதுக்கு வாழ்த்துக்கள். ஆ, நல்ல படி நல்ல படி. உன் பேர் என்ன? யாருக்கு பிறந்த நாள்? யாருக்கு? உன் பேர் என்ன? ஆ? ஓ, அந்த பாப்பா அமீர் வளவனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அமீர் வளவனுக்கு பானை சின்னத்துல கேக்கு கொண்டு வந்திருக்காரு. அவருடைய குழந்தை தான் வந்து சபரிமலைக்கு போனது. Right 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 வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ரைட், இறங்கி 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 இறங்கி. ஆ, ரைட். உருக்குறம்பா. ஏய் ஏய் ஏய், அடியாங்க அப்பா. இவருக்கு வீர வளவன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறோம்.
எழுச்சிகரமான வரவேற்பை அளித்த இந்த கிராமத்திற்கு
இவருக்கு தமிழ் வளவன் தமிழ் வளவன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறோம். சார், ரைட் ரைட்.
வரவேற்பு அளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி.
இவ்வளவு சிறப்பான எழுச்சி மிகு வரவேற்பை நல்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி. சிறுபான்மை மக்களை அச்சுறுத்தும் மிக மோசமான நாசகார ஆட்சி மோடி ஆட்சி. இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காக உருவாகி இருக்கிற கூட்டணி தான் இந்தியா கூட்டணி. அந்த கூட்டணியின் சின்னம் பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். பானை சின்னத்தில் வாக்களியுங்கள். நன்றி.
நமது சின்னம், நமது சின்னம்.
இந்த அழகிய தேன் மலர் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். தேன் மலர், தேன்.
தேன்மலரின் சின்னம், தேன்மலரின் சின்னம் நமது சின்னம்,
நன்றி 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 நன்றி. பெரியப்பட்டு மக்களின் சின்னம், பெரியப்பட்டு மக்களின் சின்னம்.
பானை சின்னம்.
எழுச்சி மிகுந்த வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. கிறிஸ்தவ பெருங்குடி மக்களுக்கும் இஸ்லாமிய பெருங்குடி மக்களுக்கும் பாதுகாப்பு அரணாக இருக்கும் கூட்டணி தான் இந்தியா கூட்டணி. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்டிருக்கிற கூட்டணி தான் இந்தியா கூட்டணி.
லெப்ட்ல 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 ஆனா லெப்ட் லெப்ட்ல லெப்ட்ல பாருங்க,
அண்ணன் எம் ஆர் கே அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம் பானை சின்னம், பானை சின்னம்.
லெப்ட்ல லெப்ட்ல பாருங்க.
இல்ல லெப்ட் இல்லைங்க, லெப்ட் இல்ல, நேரா போகணும், நேரா போறோம், நேரா போகணும். Right right. எல்லாம் தம்பி துண்டருக்கெல்லாம் எடுத்துட்டு கிராமங்களுக்கு போப்பா, யார் பின்னாலே வராதீங்கப்பா.
போங்க போங்க தம்பி, மணி நாலே கால் ஆச்சு, மணி நாலே கால் ஆச்சு.
எவ்வளவு தூரம் சொல்றேன், திரும்ப திரும்ப நீங்களே வந்துட்டு இருக்கிறீங்க.
டூ வீலர்ஸ் யாரும் குறுக்க வராதீங்க தம்பி, ப்ளீஸ்.
கூட கூட வராதீங்க, ஹார்ன் அடிக்காதீங்க. கார்ல வர்ற தோழர்கள், வெளி மாவட்டத்து தோழர்கள் தயவுசெய்து வீட்டுக்கு போங்க. இல்லைன்னா வேற பகுதிக்கு போய் ஓட்டு கேளுங்க. என் பின்னால வர்றது எலெக்ஷன்ல வந்து கணக்கு என் பேர்ல எழுது.